அமேசான் நிறுவனத்துல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேரை லே ஆஃப் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஒரு செய்தி தான் ஐடி இண்டஸ்ட்ரி மத்தியில ஒரு பெரும் புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதனால இந்த லே ஆஃப் பண்ண போறாங்க, எந்தெந்த செக்டர்ல இந்த லே ஆஃப்ஸ் இருக்க போகுது, இதனால என்ன மாதிரியான பாதிப்புகள் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். அமேசான் நிறுவனம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச பிரபலமான பரிச்சயமான ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துல ஒரு லே ஆஃப் நடக்க போகுது அப்படிங்கிறத கடந்த செப்டம்பர் மாதமே வெளியிட்டிருந்தாங்க. அவங்களோட ஊழியர்கள்ல இருந்து பதினாலாயிரம் பேர் வரைக்கும் பணி நீக்கம் செய்ய இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் கடந்த செப்டம்பர் மாதம் வெளிவந்திருந்தது. அதை தொடர்ந்து இப்போ அமேசான் நிறுவனத்துல ஒரு முப்பதாயிரம் பேரை லே ஆஃப் பண்ண போறாங்க. நான் முன்னாடியே குறிப்பிட்ட அந்த பதினாலாயிரம் பேர் பண்ண போற லே ஆஃபோட ஒரு பகுதியாக தான் இந்த முப்பதாயிரம் பேரை லே ஆஃப் பண்றது இருக்க போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதை பத்தி ப்ளூம்பர்க் நிறுவனம் வெளியிட்டிருக்கிற ஒரு ஆராய்ச்சி கட்டுரையில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அமேசான் நிறுவனத்துல கூடிய சீக்கிரத்திலே ஒரு மாஸ் லே ஆஃப் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன துறைகள்ல இது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அமேசானோட வெப்சைட் டீம்ல, பிரைம் வீடியோ டீம்ல, ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல, அப்புறம் சேல்ஸ் டீம்ல, இந்த மாதிரியான ஏரியாக்கள் எல்லாம் பெரிய அளவுல ஆட்குறைப்பு செய்ய போறாங்க அப்படிங்கிற தகவல் தான் பார்க்க முடியுது. அமேசானை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பதாயிரம் பேர் லே ஆஃப் பத்தி அவங்க எக்ஸாக்டா எந்த தகவலும் கொடுக்கல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல லே ஆஃப் நடக்க போகுது அமேசான்ல, அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்த லே ஆஃப் நடக்கும் அப்படிங்கறத அவங்க ஆல்ரெடி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு முதற்கட்டமா முப்பதாயிரம் பேர் லே ஆஃப் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவல் உண்மைதானோ அப்படிங்கிற சந்தேகமும் வருது. அமேசானை பொறுத்த வரைக்கும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஊழியர்கள் கிட்டத்தட்ட வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்ல இருந்து தான் இப்போ ஒரு முப்பதாயிரம் பேரை குறைக்க இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஏற்கனவே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால பல டெக் கம்பெனிஸ்லயும் தொடர்ந்து லே ஆஃப் அப்படிங்கிற வார்த்தை தான் இப்போ எல்லாரையுமே ரொம்ப பயமுறுத்திட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை எந்தெந்த துறைகள் எல்லாம் ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படின்னு பல நிறுவனங்களும் ரொம்ப தீவிரமா ஆராய்ச்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. அதுக்கு நிறைய நிதி ஒதுக்கீடும் செய்யறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட டிஸ்ரப்ஷன் எந்த அளவுக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா இருந்துட்டு இருந்த சூழ்நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே எல்லா நிறுவனங்களும் லே ஆஃப் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. லே ஆஃப் யூஸ்வலா எல்லா கம்பெனிலையும் நடக்கிறது தானே, ரெக்ரூட் பண்ணுவாங்க, லே ஆஃப் பண்ணுவாங்க, ஒரு சர்க்கிள் மாதிரி இது தொடர்ந்துகிட்டே தானே இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இந்த முறை நடக்கிற லே ஆஃப் அப்படிங்கிறது ரொம்ப மாசா இருக்கு, பெரிய பெரிய நம்பர்ஸ்ல இந்த லே ஆஃப் நடக்குது அப்படிங்கிறது தான் எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஸோ அதன் ஒரு தொடர்ச்சியா தான் கடந்த செப்டம்பர் மாசம் பதினாலாயிரம் பேரை நாங்கள் லே ஆஃப் பண்ண போறோம்னு அமேசான் சொல்லியிருந்தது. பட் அதை விட டபுள் மடங்கு ஜாஸ்தியா முப்பதாயிரம் பேர் லே ஆஃப் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் இப்போ ப்ளூம்பர்க் நிறுவனம் மூலமா வெளியாகி இருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ அமேசான் நிறுவனத்தை சுத்தி இந்த மாதிரி ஒரு பெரிய லே ஆஃப் நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி வெளியானதும் அந்த நிறுவனத்துல இருக்கிற ஊழியர்கள் மட்டும் இல்ல, இதை வெளியில இருந்து பார்வையாளரா பாக்குற ஒரு மக்களும் இருக்கட்டும், இல்லைன்னா ஐடி துறையிலே வேலை செய்யற மற்ற மக்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப பெரிய குழப்பமும் பயமும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த லே ஆஃப்க்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் காரணம், இல்ல அதுக்கு நாங்க நிறைய பணம் செலவிட போறோம், இல்ல அதை ரீப்ளேஸ் பண்ண போறோம் அப்படின்லாம் அமேசான் தரப்புல இருந்து சொல்லல. ஆனாலும் மக்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வர்றதுனால தான், அது கொஞ்சம் எஃபிஷியன்டா செயல்படுறதுனால தான் ஹியூமன்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்றாங்களோ அப்படிங்கிற பயமும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அமேசான் நிறுவனத்துல இருந்து ஒரு முப்பதாயிரம் பேரை லே ஆஃப் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியானதுல இருந்தே ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ள இது பெரிய அதிர்வலையை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த லே ஆஃப் பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும், உங்கள் கம்பெனியில் இந்த ஹையரிங்காக இருக்கட்டும் இல்லை லே ஆஃப் இருக்கட்டும், இதை எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க, இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன்லாம் என்னவா இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பணத்தை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியும், ஆனா அந்த பணத்தை எப்படி மல்டிப்ளை பண்றது, எப்படி இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியுமா? அதுக்காக தான் E T Tamil presents power of wealth. இந்த ஈவெண்ட்ல எஸ்ஐபில எப்படி இன்வெஸ்ட் பண்றது, இடிஎஃப்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றது, எப்படி நகை சீட்டு போட்டு நகை சேர்க்கிறது, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எல்லாம் எப்படி அடைக்கிறதுன்னு ரொம்ப விரிவா டிஸ்கஸ் பண்ண போறாங்க. யார் சொல்ல போறாங்கன்னு பாக்குறீங்க? இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய டாப் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களோட நாலேஜை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்ல டைரக்டா கலந்துகிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். January thirty first M M A management சென்டர்ல நடக்கக்கூடிய இந்த ஈவெண்ட்ல கலந்துக்க டிஸ்கிரிப்ஷன்ல தெரியுற இந்த லிங்க்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ET Tamil சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே ஒன் பிப்டி சீட்ஸ் எக்ஸ்க்ளூசிவா புக் பண்ணிருக்காங்க. சோ கலந்துக்கோங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.